திரு ரவீந்திரன் துரைசாமி, பிரதமருடைய திமுகவை பார்த்த குற்றச்சாட்டு, முதலமைச்சருடைய விமர்சனம் ரெண்டையும் எப்படி பார்க்க?
இது வந்து பாஜகவின் தமிழ்நாட்டில் உள்ள வளர்ச்சியை காட்டுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எண்பத்தி நாலுக்கு பிறகு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தனி மெஜாரிட்டிங்கிறத வந்து மோடி அவர்கள் வந்து இந்தியாவில் நடத்தி காட்டினாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு கிடைச்சது தோல்வி தான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பதினாலை விட பெரிய வெற்றியை அவங்க ஏற்படுத்தி காட்டினாங்க. அவங்க தலைமை லீடர் எபோத பார்ட்டி பாஜக சோனியா காந்தி அம்மையார்கிட்ட வாஜ்பாயும் அத்வானியும் தோல்வி அடைஞ்ச சூழ்நிலையில் மோடி தலைமையேற்று மிகப்பெரிய வெற்றியை ரெண்டு தடவை பெற்று கொடுத்தவர். தமிழ்நாட்டில் அவருக்கு நிலைமை ரொம்ப மோசமான நிலைமை தான். ஒரு மூ மூணே முக்கால் சதவீத வாக்குகளும் கூட்டணிக்காக ஒரு தேனி தொகுதியும் தான் வெற்றிங்கிற நிலைமை தான் அங்கே இருந்தது. சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டாலும் கூட ஃபேக்டர் சொல்லுவேன், தம்பி சூர்யா ஒத்துக்குவார்னு நினைக்கிறேன்.
சூர்யா
மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளும் நாலு சீட்டுகளும் ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளும் தான் அதுக்கு முந்தைய நிலைமையில் இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு கட்சி இன்னைக்கு இதுவரை உள்ள திராவிட இயக்க தலைவர்களில் கலைஞர், புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் இவங்கெல்லாம் பெறாத தொடர் வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இணையாக தன்னை பொசிஷன் பண்ணி, பிரைம் மினிஸ்டருங்கிற ஸ்டேச்சர் இருக்குது, அதை நான் மறுக்க வரல, அந்த ஸ்டேச்சரில் பொசிஷன் பண்ணி நான் தமிழ்நாட்டுக்கு கேரண்டி கொடுக்குறேன், மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னால் Modi will never accept defeat anywhere. தன்னோட தோல்வியை எங்கேயும் ஒத்துக்க மாட்டார். தோல்வி தோல்வி தான், அதை நம்ம மறுக்க முடியாது. மோசமான தோல்வி தமிழ்நாட்டில் தான் ஒற்றை இலக்கத்தில் பாஜக இருக்குது, கேரளாவில் கூட இரட்டை இலக்கத்தில் இருக்குது. பட் கேரளா தமிழ்நாடு ரெண்டுலேயும் வந்து குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறணுங்கிறத அவர் முயற்சி பண்ணுறாரு. கேரளாவில் ஒரு சில சீட்டு வருங்கிற நம்பிக்கையும் அவருக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் இங்கே பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து அவர் உயர்த்தணும்னு நினைக்கிறாரு. அதற்கு இங்கே முப்பத்தெட்டு எம்பி இடங்களையும் பெற்று ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிராக பாஜக பொசிஷன் பண்ணுறாரு. இது அவருடைய பிரைம் மினிஸ்டருங்கிற ஸ்டேச்சர் வந்து அவருக்கு கை கொடுக்குங்கிறது சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவின் பொசிஷன் இங்கே என்ன? அதிமுக அணியில் டேக் it R leave இட்டுன்னு மாநில தலைவர் கூட தென்சென்னையில் நிற்க முடியாமல் தூத்துக்குடியில் நிற்கக்கூடிய அளவுக்கு அஞ்சு சீட்டு அஞ்சு சீட்டு தான் உங்களுக்கு, வேணா எடுங்க அல்லது போங்க, நாங்கள் தனிச்சு பார்த்துக்குறோம் நீங்கங்கிற லெவலில் தான் அந்த கட்சி இருந்தாங்க. சட்டமன்ற தேர்தலையும் இருபது எம்எல்ஏ சீட்டு தான் அவங்க கண்டஸ்ட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க கண்டஸ்ட் பண்ண அணியில் அவங்க வந்து மூணாவது பெரிய கட்சிங்கிற அந்தஸ்தில் தான் இருந்தாங்க. அதுவும் நாலாவது பெரிய கட்சியான தேமுதிகவுக்கு நாலு, இவங்களுக்கு ஒன்று அதிகம் அஞ்சுங்கிற லெவலில் தான் இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு பார்ட்டி அது இருந்தது. இங்கே அந்த அளவுக்கு அவங்க சில இடங்களில் கம்பல்சனில் விட்டு கொடுத்து இல்லை பலமே இவ்வளோதாங்கிறத அக்செப்ட் பண்ணி தான் அவங்க இங்கே களமாடினாங்க. இதுதான் இவங்களுக்கு ரியல் பொசிஷன். ரொம்ப ஒன்று டால் கிளைம் அவங்க சூர்யா போன்றவங்கெல்லாம் கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க இருந்ததில்லை. டாப் கிளைம் அவங்க ப்ரூவ் பண்ணால் வெல் அண்ட் குட், அவங்களுக்குள்ள அது திறமை. பட் இன்னைக்கு வந்து பிரதமர் அந்த பாமகங்கிற அவங்களுக்கு கீழே தான் இருந்தாங்க. ஏழு மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட பாமகவோட கீழே அஞ்சு சதவீதம் அஞ்சு தொகுதியில் தான் போட்டிட்டாங்க. இன்னைக்கு தாமரை இருபத்தி ரெண்டு தொகுதியில் போட்டியிடுது, பாமக பத்து தொகுதியில் தான் போட்டியிடுதுங்கிற நிலைமைக்கு அவங்க ஒரு வளர்ச்சியை அந்த கூட்டணிக்குள்ளேயே பெற்றிருக்காங்க.
ஆனால் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த கூட்டணிக்கு தலைமை வகித்த அதிமுகவுடைய தலைவர்கள் இப்போவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜக வளர்ந்து தான் இருக்குது, என்னென்னா முன்னாடி நோட்டாவோடு போட்டிட்டாங்க, கொஞ்சம் நோட்டாவோடு வேணால் கொஞ்சம் கூடுதலாக வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் செல்வாக்கே இல்லைன்னு சொன்ன தேமுதிக அவங்க இவங்களோட எதிரி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மோசமான விமர்சனங்களை பரிமாறிக்கொண்ட அந்த கட்சி கூட அறுபது சீட்டில் நின்ன தேமுதிகவை இன்னைக்கு அஞ்சு சீட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு அதிமுகவும் ஆளாயிருக்குது. அதே மாதிரி புதிய தமிழகம் இவங்க செல்வாக்கில் அணி ஒதுக்கி தள்ளி ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு மட்டுமே எடுத்த புதிய தமிழகத்துக்கு இன்னைக்கு ஒரு மக்களவை தொகுதி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு இவங்களும் ஆளாயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டிடிவி தினகரன் எஸ்டிபிஐங்கிற ஒரு கட்சிக்கு முஸ்லீம் ஐடென்டிட்டிக்காக மத்திய சென்னையில் கொடுத்து இருபதாயிரம் வாக்கு வாங்கின ஒரு கட்சிக்கு இன்னைக்கு அவங்களும் தினகரன் அளவுக்கு நின்று சீட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிருக்கு. அப்போ
சரி, நீங்கள் சொல்கிற இந்த எல்லா கட்சிகள்கிட்டையும் பாஜகவும் கூட்டணிக்கு பேசி தானே தாங்க கடைசி நேரம் வரைக்கும்.
நான் மறுக்கலையே நான் மறுக்கலையே இப்போ நீங்கள் ஈரோடு கிழக்குல கூட அண்ணாமலை வந்து ரெட்டலைக்கு பின்னாடி தான் நின்னாருங்க, நான் என்னைக்கு மறுத்து பேசினேன்? I am telling the fact. இப்படி இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு திமுகவுக்கு மாற்றுங்கிற லெவலில் ஒரு பொசிஷன் பண்ணி போகிறாங்கன்னா, அதிமுக பலகீனம் அடைஞ்சிருக்குதுன்னா தேர்தல் முடியல எந்த அளவுக்கு இந்துத்துவா அதிமுக பலகீனப்படுத்தணுங்கிறதான் பார்க்கணும். இதனால ஒன்றும் திமுக பலகீனப்பட்டுறணும் வாரிசு அரசியல்னு சொன்னதுனால அதில் ஒன்றும் பிரச்சனை வந்துடணும் நான் கண்டிப்பாக நினைக்கவே இல்லை. பட் இந்த பொசிஷனும் இந்த அரசியலும் எந்த அளவுக்கு அதிமுக பலகீனப்படுத்த முடியும்? இப்போ நீங்களே வந்து இந்த விவாதம் இந்த விவாதம் தானே எடுத்திருக்கீங்க. ஒரு திமுக செய்தி தொடர்பாளர், பாஜக செய்தி தொடர்பாளர், காங்கிரஸ்காரர்னு அந்த அணி அவங்க ரெண்டு பேர், இவர் எதிரணின்னு வச்சு சொல்லும்போது
ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பு. இன்னைக்கு நேரடியாக முதலமைச்சர் குற்றம் சாட்டியதுனால முதலமைச்சர் பதில் சொன்னதுனால ரெண்டு பேரும் வச்சுருக்கோம்.
எஸ் நீங்கள் வச்சது நான் வரவேற்கிறேன். அப்போ அந்த பொசிஷன் இன்னைக்கு வந்திருக்கிறாங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து பாஜக வியத்தகு வளர்ச்சியை பெற்று தான் வந்திருக்கிறாங்க. இந்த கட்சி ஜனசங்கிற கட்சி இந்து மகாசபா கூட போட்டி போட்டு பல பல மாநிலங்களில் இந்து மகாசபா மேலே நின்று
இந்த இந்த இடத்துல ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு இதையும் நீங்கள் சேர்த்து கூட ஒரு அரசியல் விமர்சகராக நீங்கள் பல்வேறு தேர்தல் களங்களை ஆய்வு செய்த அடிப்படையில் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி குரோஷி வந்து ஒரு ட்விட்டரில் நேற்று வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு நானூறுன்னு நானூறு ப்ளஸ்ன்னு பேசிகிட்டு இருக்காங்க. மே இறுதியில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பதாக வரும். ஜூன் முதல் வாரத்தில் அது நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து இரநூறுக்குள்ளே இருக்கும். நான் சொல்கிறது அல்போன்சா மாம்பழத்தினுடைய அரை டஜன் விலையை சொல்கிறேன். இது தேர்தல் செய்தி அல்ல, தேர்தல் செய்தியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, பாஜக நூற்றி எழுபத்தி தொகுதிக்குள்ளே சுருங்கிறோம் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்தியிருக்காருன்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. உங்க பார்வை
நான் நான் என்றைக்குமே நானூறு சொன்னதில்லை. பதினாலு பத்தொம்போதோட மோடி பெரிய வெற்றியை பெறுவார், பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்லையும் சீட்லையும் பெறுவாருங்களா நான் உறுதியாக இருக்கிறேன். அது அது
மனுஷன் நீங்க வர்றேன் உங்கள்கிட்ட வர்றேன் முடிச்சிடட்டும், வர்றேன் வர்றேன் மனுஷ்.
அதுக்காக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு கூடுங்கள தான் நான் உறுதியாக இருக்கிறேன். மகாராஷ்டிராவில் கொஞ்சம் குறையலாம், டெல்லியில் ஒன்று ரெண்டு குறையலாம், யூபியில் ஸ்வீப் பண்ணிவிடுவாங்க. தெள்ள தெளிவாக யூபி ஸ்வீப்பிங்காக இருக்கும். மத்திய பிரதேஷ் மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் சோனியா காந்தி மகனுக்கும் மோடிக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப ஹெவி, முப்பது சதவீதம் இருக்கும். இங்கே சோனியா காந்திக்கு மகன் இந்திரா காந்திக்கு பேரனுக்குள்ள அந்த வேல்யூ இன்னைக்கு இன்னும் வர கடலை. எழுபத்தொன்னில் ஆண்டி காமராஜா எழுபத்தொன்னில் உருவானது, எண்பதில் எம்ஜிஆரை வீழ்த்தினது, ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயலலிதா வீழ்த்தினது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் வீழ்த்தினது. வீழ்ந்ததாட்டு நாங்கள் நினைக்கல, வீழணும்னு நினைக்கிறோம். வீழ்ந்தா அது வீழ்ந்துட்டுன்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ இங்கே உள்ள பொசிஷனை வந்து பார்க்கணும்னா மோடி வந்து இங்கே பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் மெயின் இது. அப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ சீட்டை வந்தால் யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த வகையில் Modi will never accept defeat anywhere. தமிழ்நாட்டிலையும் அவர் டிஃபீட்டை ஒத்துக்க மாட்டார், கடுமையாக எஃபர்ட்ஸ் போடுவார். எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில், முயற்சி திருவினையாக்குங்கிறவரில் ஒரு முயற்சி பண்ணுவார். அதற்கான ஒரு தேர்தல் யுக்தி தானே தவிர நத்திங் மோர்.
சரி.